വണ്ടിനെ തേടും ഞാനൊരു പൂവിൻ മൊട്ട്, നീ വന്നൊന്നിരിക്കാമോ എന്റെ കോമള മുഖത്ത്?
பையோ பையோ, உங்க வந்து பாருடி. பையுமா பையன்ட்டு உங்க என்னம்மா நடக்குது? ஐயோ, இந்த பையன் கெட்டவனா இருந்திருக்கானே. இந்த கூப்பிட்றேன், அவன் வரட்டும். இப்போ அவன் வந்தான்னு வச்சுக்க, இந்த லவ் எல்லாம் பிச்சுக்கிட்டு பறந்துடும். பாண்டா பாண்டா, சோலி முடிஞ்சிரும்டி. இது சரி வராது, குடும்பம் அழிஞ்சு போவோம். இந்தா கூப்பிட்றேன் அவனை. ஏ சாமி, இங்கே வாடி சாமி, இங்கே வாடி. இவன் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கான், அதெல்லாம் எனக்கே பிடிக்கல. ஐயோ ஐயோ, பேசி பேசி கரெக்ட் பண்ணிட்டானே இந்த பிள்ளைய. ஏய் ஆரஞ்சா ஆஞ்சா, இரு இரு இரு. அவன் ரெண்டு பேர்த்தையும் விட்டு நசுக்கி இன்னைக்கு வெளில அனுப்புவான். இருங்க, தட்டி தூக்கி போட சொல்கிறேன்.
இப்போ உனக்கு வேற வேலை இல்லையா? ஏன் மாட்டி விடுற?